Hello guys, welcome to my channel. தமிழ்நாட்டில் மிகவும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மற்றும் கட்டடக்கலை ரீதியாக பிரமிக்க வைக்கும் கோயில்களை பற்றிய தகவலை இங்கு எடுத்துரைப்பதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. அப்படி எந்த கோயிலை பற்றி தகவலை உங்களுக்கு சொல்ல போகிறோம் அப்படின்னா, கங்கைகொண்ட சோழபுரம் கோயிலை பற்றி தாங்க. இந்த கோயில் சோழ வம்சத்தின் ஆடம்பரம் மற்றும் கலாச்சார புத்திசாலித்தனத்திற்கும் ஒரு சான்றாக உள்ளது. இந்த கோயிலை பற்றி ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள ஜெயங்கொண்டம் நகரத்துக்கு அருகில் உள்ள கங்கைகொண்ட சோழபுரம் என்ற ஊரில் தான் இந்த கோயில் இருக்குது. இலங்கை, மலாய் தீபகற்பகம் மற்றும் இந்தோனேசியாவின் சில பகுதிகளில் போன்ற தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள பகுதிகளை முதலாம் ராஜேந்திர சோழன் இராணுவ கைப்பற்றிய பின்னர் இந்த கோயிலின் கட்டுமானம் தொடங்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. தஞ்சாவூரின் வீழ்ச்சிக்கு பிறகு சோழ பேரரசின் தலைநகரமாக மாறிய கங்கைகொண்ட சோழபுரம் கங்காவையை கைப்பற்றியவன் ஊர் என்று பொருள்படும். இந்த கோயில் ராஜேந்திர சோழாவின் வெற்றிகரமான பிரச்சாரங்களை பிரதிபலிக்கிறது. தென்கிழக்கு ஆசியாவில் இந்த கோயில் ஒரு கட்டிடக்கலை அற்புதமாக நிகழ்கிறது. இது திராவிட பாணியே அதன் மிக சிறந்த இடத்தில் உயர்ந்த கோபுரங்கள் மற்றும் சிக்கலான செதுக்கல்கள் மற்றும் அதன் மையத்தில் ஒரு பெரிய சிவலிங்காவை காட்டுகிறது. இந்த புதிய நகரம் ராஜேந்திர சோழனின் வெற்றிகளை போற்றும் வகையில் உருவாக்கப்பட்டது. மேலும் நகரின் உள்கட்டமைப்பின் ஒரு பகுதியாக கோயில் கட்டப்பட்டுள்ளது. இக்கோயில் ஒரு சமய மையமாக மட்டுமின்றி சோழ வம்சத்தின் சக்தி மற்றும் மகத்துவத்தின் அடையாளமாக விளங்கியது. கங்கைகொண்ட சோழபுரம் கோயில் அதன் கட்டிடக்கலை சிறப்புக்காக புகழ்பெற்றது. குறிப்பாக திராவிட பாணி கட்டிடக்கலையுடன் தொடர்புடையது. இது பாரிய கோபுரங்கள், அதாவது வாசல் கோபுரங்கள், நுணுக்கமாக செதுக்கப்பட்ட தூண்கள் மற்றும் பெரிய மைய கருவறைகளால் வகைப்படுத்தப்படுகிறது. இக்கோயில் வளாகம் தஞ்சாவூரில் உள்ள பெரிய பிரகதீஸ்வரர் கோயிலை பிரதிபலிக்கிறது என்றே சொல்லலாம். இது ராஜேந்திர சோழனின் தந்தையான ராஜராஜ சோழன் என்பவரால் கட்டப்பட்டது. கங்கைகொண்ட சோழபுரத்தில் உள்ள கோயிலில் தஞ்சாவூர் கோயிலில் புரிந்த அதே கட்டிடக்கலை கலைஞர்களால் வழிகாட்டுதலின் கீழ் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. கருவறையில் முதன்மை கடவுளான சிவன் ராஜராஜேஸ்வரர் வடிவில் இருக்கிறது. மேலும் கோயிலில் மிகப்பெரிய சிவலிங்கம் உள்ளது. கோவிலின் வடிவமைப்பு சோழர் கட்டிடக்கலை பாரம்பரியத்தின் முக்கிய அம்சங்களான மத அடையாளங்கள் மற்றும் கட்டிடக்கலை துல்லியம் ஆகிய இரண்டின் கூறுகளையும் உள்ளடக்கியது. இந்த கோயிலுடைய வரலாற்று முக்கியத்துவத்தை பார்ப்போம்.
கங்கைகொண்ட சோழபுரம் மற்றும் அதன் கோயிலின் ஸ்தபமானது சோழ வம்சத்தின் இராணுவ மற்றும் கலாச்சார மேலாதிக்கத்தின் துணிச்சலான அறிக்கையாக கூறப்படுகிறது. இந்த நகரம் சோழர்களின் சக்தியை வெளிப்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டது. மேலும் இந்த கோயிலின் பேரரசின் மக்களுக்கு ஒரு மைய புள்ளியாக செயல்பட்டது. முதலாம் ராஜேந்திர சோழனின் ஆட்சி காலத்தில் சோழ பேரரசு குறிப்பிடத்தக்க அளவில் விரிவடைந்து அதன் உச்சத்தை எட்டியது. ராஜேந்திரனின் ஆட்சி இந்திய வரலாற்றில் மிகவும் வளமான காலகட்டங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. மேலும் சோழ பேரரசின் செல்வம் மற்றும் கலாச்சார சாதனைகளின் சின்னமாக கங்கைகொண்ட சோழபுரம் கோயில் உள்ளது. இதனுடைய சரிவு மற்றும் மறு கண்டுபிடிப்பு. இந்த கோயில் காலப்போக்கில் சோழ பேரரசு வலுவிழந்த தலைநகரம் நகர்ந்ததால் கங்கைகொண்ட சோழபுரம் படிப்படியாக வீழ்ச்சியடைந்தது. நகரமும் கோயிலும் இறுதியில் கைவிடப்பட்டு இருளில் வீழ்ந்தது. இருப்பினும் இந்த கோவிலின் நவீன யுகத்தில் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டது மற்றும் வரலாற்று மற்றும் தொல்பொருள் ஆர்வத்தின் ஒரு புள்ளியாக தொடர்கிறது. இந்த கோயிலுடைய தற்போதைய நிலை இன்று கங்கைகொண்ட சோழபுரம் கோயில் பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமாக உள்ளது. மேலும் அதன் இடிபாடுகள் தமிழ்நாட்டின் பாரம்பரியத்தின் குறிப்பிடத்தக்க பகுதியாகும். கோவில் வளாகம் இன்னும் ஒரு செயலில் வழிபாட்டு தலமாக உள்ளது. மேலும் இது சோழ பேரரசின் வரலாறு மற்றும் அதன் கட்டிடக்கலை சாதனைகளின் மகத்துவம் ஆகியவற்றில் ஆர்வம் உள்ள பார்வையாளர்களை ஈர்க்கிறது. தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் கோயில் மற்றும் தாராசுரத்தில் உள்ள ஐராவதீஸ்வரர் கோயிலில் போன்ற பிற புகழ்பெற்ற சோழர் கால கோயில்களை உள்ளடக்கிய பெரிய வாழும் சோழர்கள் கோயில்கள் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளத்தின் ஒரு பகுதியாக இந்த கோயில் உள்ளது. கோயிலின் முக்கிய அம்சங்கள் இராணுவ வெற்றி மற்றும் கலாச்சார சாதனை ஆகியவற்றின் சின்னம் வடிவில் கங்கைகொண்ட சோழபுரம் கோயில் தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் வரலாற்றில் ஒரு தனித்துவமான இடத்தை பெற்றுள்ளது. இது சோழ சாம்ராஜ்யத்தின் பெருமையை பிரதிபலிக்கிறது. அதன் கட்டிடக்கலை அழகு மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் சோழ பேரரசின் நீடித்த பாரம்பரியத்திற்கு சான்றாக அமைகிறது. கோயிலில் உள்ள சிற்பங்கள். முதன்மை கருவறையில் சுவற்றின் வெளிப்புற மாடங்களில் அர்த்தநாதீஸ்வரர், நடராஜர் போன்ற சிவனின் திருவுருவங்கள், மேலும் பிரம்மன், துர்க்கை, திருமால், சரஸ்வதி என ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிற்பங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று சிவன் ஒரு அடியாருக்கு மாலை சூட்டுவது போல் செதுக்கப்பட்டுள்ளது. சிலர் அந்த அடியார் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவனான சண்டீஸ்வரர் என்றும், வேறு சிலர் அவ்வுருவம் கோயிலை கட்டிய முதலாம் ராஜேந்திரன் என்றும் கருதுகின்றனர். ஒன்பது கோள்களை குறிக்கும் ஒற்றை கால்களாலான நவகிரகம் இக்கோயிலில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் உள்ள கட்டிடங்கள்.
அறுநூத்தி அறுபது அடி, அதாவது நூத்தி எழுபது மீட்டர் நீளமுள்ள முன்னூத்தி இருபது அடி, அதாவது தொண்ணூத்தி எட்டு மீட்டர் அகலம் கொண்ட முற்றத்துடன் கூடிய உயர்ந்த மேடை மீது இக்கோயில் அமைந்துள்ளது. நடு கருவறையில் இக்கோயிலின் முதன்மை இறைவனான பிரகதீஸ்வரர், அதாவது சிவன், லிங்க வடிவில் உள்ளார். லிங்கத்தின் முக்கிய பகுதி கிழமேற்காக நூத்தி நாலு மீட்டர், அதாவது முன்னூத்தி நாற்பத்தி ஒரு அடி, நூறு அடி அளவும் கொண்டுள்ளது. லிங்கத்தின் உயரம் நாலு மீட்டர், அதாவது பதிமூணு அடி. அப்பகுதியில் சுற்றளவு பதினெட்டு மீட்டர், அதாவது ஐம்பத்தி ஒன்பது அடி. நூறு ஸ்கொயர் ஃபீட் அளவில் உள்ள கருவறைக்கு முன் அர்த்த மண்டபமும் தூண்கள் அமைந்த முன் மண்டபமும் உள்ளன. கருவறையின் முன் இருபுறமும் ஆறு அடி உயரமுள்ள துவாரபாலர்கள் சிலைகள் காணப்படுகின்றன. கருவறையின் மீதுள்ள விமானத்தின் உயரம் ஐம்பத்தி ஐந்து மீட்டர், அதாவது நூத்தி எண்பது அடி. இவ்விமானம் தஞ்சாவூர் பெருவுடையார் கோவில் விமானத்தை விட மூன்று மீட்டர், அதாவது ஒன்பது புள்ளி அடி எட்டு உயரம் குறைவானது. பெருவுடையார் விமானத்தின் அடுக்குகள் நேரானவையாகும். இக்கோயிலில் விமான அடுக்குகள் வளைவாகவும் உள்ளன. மற்ற சிவன் கோயில்களில் உள்ள லிங்கத்தை விட நான்கு மீட்டர், அதாவது பதிமூணு அடி லிங்கம் மிகவும் உயரமானதாகும். இந்த கோயிலில் நந்தியானது சிம்ம கிணறு கருவறையில் சூரிய ஒளியை எதிரொலிக்கும் வகையில் கருவறையை நோக்கியவாறு நந்தி இருநூறு மீட்டர், அதாவது அறுநூத்தி அறுபது அடி அமைக்கப்பட்டுள்ளது. கருவறையை எப்பொழுதும் குளிர்ச்சியாக இருக்கும் வகையில் அங்கு சந்திரகாந்த கல் பதிக்கப்பட்டுள்ளது. தெற்கு நோக்கிய அம்மன் சன்னதியில் உள்ள பெரியநாயகி அம்மன் திருவுருவ சிலையின் உயரம் ஒன்பது புள்ளி ஐந்து அடி, அதாவது இரண்டு புள்ளி ஒன்பது மீட்டர் ஆகும். பிரகதீஸ்வரர் கருவறையை சுற்றி ஐந்து கருவறைகளும் சீம கிணறுகளும் உள்ளன. அண்மையில் இக்கோயிலில் கொடிமரம் அமைக்கப்பட்டது. கொடிமரம் அமைக்கப்பட்ட பின்னர் பிரம்மோற்சவம் நிகழ்த்தப்பட்டது. இந்த கோயிலில் உள்ள துணை ஆலயங்கள் பார்வதி, கணேசா மற்றும் கார்த்திகேயா உள்ளிட்ட பல்வேறு தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. கலை மற்றும் சிற்பங்கள் இந்த கோயிலின் அதன் நேர்த்தியான கல் செதுக்கல் மற்றும் சிற்பங்களுக்கு புகழ் பெற்றது. சுவர்கள் ராமாயணம் மற்றும் மகாபாரதம் போன்ற இந்து காவியங்களிலிருந்து காட்சிகளை காண்பிக்கும் ஓவியங்கள் மற்றும் நிவாரணங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன.
இப்போ வந்து கலவிங்க இருக்கும் பாரு.
கலாச்சாரம் மற்றும் மத முக்கியத்துவம் இந்த கோயிலில் ஒரு செயலில் வழிபாட்டு தலமாகவும், குறிப்பாக மகா சிவராத்திரி போன்ற பண்டிகையின் போது பக்தர்களை ஈர்க்கிறது. இது சிறந்த வாழ்க்கை சோழ கோயில்களின் ஒரு பகுதியாகும்.
கங்கைகொண்ட சோழபுரம் கோயில் சோழ சாம்ராஜ்யத்தின் ஆடம்பரத்திற்கு, கலை, கட்டிடக்கலை மற்றும் கலாச்சாரத்திற்கான அவர்களின் பங்களிப்புகளுக்கும் ஒரு சான்றாக உள்ளது. வரலாற்று ஆர்வலர்கள், கட்டிடக்கலை பிரியர்கள் மற்றும் ஆன்மீக தேடுபவர்களுக்கு இது இது கட்டாயமாக பார்க்க வேண்டிய இடமாக உள்ளது. இதே போன்ற இன்ஃபர்மேஷனுடன் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.